அண்ணே படம் எப்படி இருக்கு? இல்லை,
நல்லா இருக்கும்.
படம் எப்படி இருக்கு?
அண்ணே சூப்பர்.
அண்ணே படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அண்ணே
படம் மாஸ் சூப்பர். படம் சூப்பர் சூப்பர்.
விஜய் நல்லா நடிச்சிருக்காரா?
வரட்டி விட்டாப்ல.
ஆனா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். மிரட்டிட்டேன், மிரட்டல்.
சூப்பர் சார்,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அண்ணா வேற லெவலு. சூப்பர் சூப்பர். தளபதி மாஸ்னா சூப்பரா இருக்கு. சூப்பரா தெறிக்க விட்டுருக்காரு விஜய்.
படம் நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது. எதிர்பார்த்ததை விட படம் சூப்பராக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபுவுக்கு ஒரு சைட்டு கொடுக்கலாம். Okay, thank you.
தரமான விருந்து இந்த படம். என்ன தரமான படம்.
படம் எப்படி இருக்கு?
படம் ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருக்கு. தளபதி வெங்கட்புரம் வேற கொளுத்து விட்டாப்புல.
அண்ணா வேற லெவலாக இருந்துச்சு மூவி. எப்பயுமே அது சொன்னதாப்புல அந்த லைன் is always line சொல்லுவாங்கல்ல, அது எப்பயுமே தளபதி மட்டும்தான். ஆனால் வெங்கட் பிரபு வந்து வேற லெவலாக படம் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு இதுவுமே இந்த இது இப்படி நடந்துக்குமா அப்படின்னு சொல்லி நம்மளே யோசிக்க வைக்கிறதாப்புல சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்ல எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லி வெளியில வரும்போது லாஸ்ட்ல ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. அதான் அடுத்த பார்ட் போனதாப்புல வேற லெவலாக இருக்கு.
செகண்ட் பார்ட் இருக்கா?
செகண்ட் பார்ட் இருக்கு கண்டிப்பா. ஏன்னா முடிஞ்சிருச்சு நினைச்சு எல்லாரும் வெளியில வந்தோம். லாஸ்ட்ல பார்த்தா அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. படம் ஃபுல்லாமே வேற லெவலா இருக்கு.
பாட்டு பாடல்
பாட்டுலாமே சூப்பரா இருக்குண்ணே, வேற லெவலா இருக்கு. பார்க்க பார்க்க இன்னும் அடுத்தடுத்து பார்க்கணும் போல தோணிட்டு இருக்கு. ஒரு ஒரு சீனுமே வந்து அடுத்து அங்கிட்ட இங்கிட்ட திரும்ப வைக்கவே இல்லை. அடுத்தது என்ன ஒரு சீன் வரும், அதுக்கடுத்து என்ன ஒரு சீன் வரும் அப்படின்ற மணிக்காவே இருந்துச்சு. வேற லெவலா இருந்துச்சு.
அண்ணா படம் சூப்பராக இருக்குது, எல்லாரும் வந்து பார்க்கலாம். தரமான படம். தளபதி வேற லெவல்.
தளபதி மாஸ். படம் சூப்பரா இருக்கு. யுவன் மியூசிக் செம்மண்ணே.
படம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. நீங்கள் என்ன சொல்லுங்க?
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அண்ணே தலை படம் சூப்பரா விஜயபுரா. சூப்பர்.
படம் சூப்பராக இருக்கு தலைவர். சூப்பராக இருக்கு.
சொல்லுங்க, படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு. வெங்கட் பிரபு கலக்கி எடுத்திருக்காரு. வேறு லெவல் மாஸ் கட்டியிருக்காரு.
விஜய் எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த சின்ன வயசில் பண்ண சூப்பராக நல்லா இருந்திருக்கு. சிவகார்த்திகேயன் நல்லா பண்ணியிருக்காரு.
பையன் கேரக்டர்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
வேற என்ன?
எல்லாமே மாஸ் காட்டியிருக்காங்க. படம் வேறு லெவல். தளபதி இதோட சினி ஃபீல்டை விட்டு போகக்கூடாது. அடுத்தடுத்து படம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறோம்.
இதான் ஒரு கடைசி படமா?
இல்லை இல்லை, இருக்குது. அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டு இருப்பார். இன்னும் சொல்லலை, பார்க்கலாம். நன்றி. படம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லாரும் தேட்டர்.
பாடல் எப்படி இருந்ததுங்க? பாடல் காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
எல்லாமே நல்லா இருக்குது. ஆமாம், பிஜி ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்குது. பிஜிஎம் வந்து சும்மா சொல்லுவாங்க.
விஜயகாந்த் வந்திருக்காரா? விஜய்
ஆமாம் ஆமாம், ஒரு சீன் வந்திருக்கு, நல்லா இருந்திருக்கு. அந்த சீன் நல்லா இருந்திருக்கு. மேலே வந்து இப்போ பற்றி
டிஏஜிங் ஒர்க் நல்லா இருக்குங்க.
ஆமாம் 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 ஆமாம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
சிவகார்த்திகேயன்
ஆமாம் ஆமாம், 2 3 சீன் இருக்குது, அதுவும் நல்லா இருந்திருக்கு. கேமரா ஒர்க் சூப்பராக இருக்குது. அதுவும் ஃபஸ்ட்டு சொல்ல போனோம்னா ஒரு அந்த தாய்லாந்தில் ஒரு சீன் இருக்குது. அந்த சீனில் வந்து கேமரா இது வரைக்கும் எந்த படத்துலையுமே காட்டவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா கேமரா உல்டாவாக காட்டி அந்த மாதிரி ஃபைட் சீன், அந்த சேசிங் சீன்லாம் சூப்பராக இருக்குது.
சரி.
அருமையான படம். எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே, நன்றி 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 நன்றி.
படம் வேற லெவல். லாஸ்ட்ல நம்ம தலை தோனியை, தலை தோனியை கொண்டு வந்தது வேற லெவல்.
வெறினா மாசனே. தளபதி வேற
தல மாசு, தல மாசு.
பாருங்க, கொரோனா பாருங்க, தளபதி வேற லெவல்.
வேற லெவல். தலை தோனி மட்டும்தான்.
படம் சூப்பர்.
நொறுக்கி விட்டானே.
செம்ம படம்ண்ணே, இதானே படம். 2026 இது விஜயதான் சிஎம்.
அண்ணே தளபதி மாசுனே எப்பவுமே.
சூப்பர் படம், சூப்பர்.
அண்ணே படத்துல ட்விஸ்ட் இல்ல, ட்விஸ்டே படந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுனே நம்ம தளபதி
விஜய் தானே.
தலை ஆளே இல்லாம இருந்தாரு, கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க தலைய.
படம் வேற லெவலுங்க, தளபதி மிரட்டிட்டான்.
தலைவனே எப்பவுமே, தலைவனே எப்பவுமே.